Hello guys, welcome to Thimirazhagi channel. So இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து மருதாணி வைக்க வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மருதாணி சும்மா தல தல தலன்னு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் போய் பிச்சுட்டு வந்தேன். ஸோ பாருங்க எவ்வளோ சூப்பராக மருதாணி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், நல்லா தலை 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 தலைன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா பிஞ்சு இலையாக இருந்தால் நம்ம கைக்கு வந்து சூப்பராக வந்து செவக்கும். ஸோ முத்தனதாக இருந்தால் கொஞ்சம் செவக்காது. அதனால் பிஞ்சு இலையாக இருந்தால் நீங்கள் வந்து பிச்சுக்கோங்க. நான் வந்து பிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதை வந்து நம்ம வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம வந்து அதை வந்து அரைக்க போகிறோம்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மிக்ஸி பவுல் எடுத்துக்கோங்க. ஸோ மிக்ஸி பவுலில் வந்து உங்களுக்கு வந்து தேவையான அளவு நீங்கள் வந்து மருதாணி இலை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் இன்க்ரீடியன்ஸும் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன போட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை, ஆஃப் வெத்தலை. ஸோ எனக்கு தேவையான மருதாணிக்கு வந்து நான் வந்து ஆஃப் வெத்தலை போட்டுக்கிறேன். ஸோ ஒரு பாக்கு, களிப்பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்கு ஒன்று நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி வந்து நான் வந்து ஒரு பீஸ் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, வெத்தலை கூட சேர்த்து போடுங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு லைட்டாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆஃப் லெமன் எடுத்துருக்கேன். ஸோ ஆஃப் லெமன் வந்து நல்லா வந்து அப்படியே நீங்கள் வந்து போடாதீங்க. வந்து அது மேலே வந்து நல்லா அந்த சாறை மட்டும் வந்து நல்லா புளிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே போட்டு சேர்த்திங்கன்னா அதோட இது வந்து அப்படியே வந்து இருக்கும். ஸோ மையாது, நீங்கள் என்ன அரைச்சாலுமே வந்து அது வந்து மையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து அதை வந்து நல்லா புளிஞ்சு விட்டுருங்க கைஸ். நல்லா புளிஞ்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. ஸோ கிராம்பு வந்து ஒரு 4 நான் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவு சீனி, ஒரு ஸ்பூன் அளவு வந்து நான் வந்து சீனி போட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மருதாணி வந்து வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்க. ஸோ பாருங்க, என்னோட கை வந்து இப்போவே வந்து என்னோட கை வந்து செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஓவர் நைட் நீங்கள் வந்து 20 நிமிஷத்தில் வந்து செவக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஓவர் நைட் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கை கழுவிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து செவந்திருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஸோ யாருக்கெல்லாம் மருதாணி வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மருதாணி வந்து நம்ம கைக்கு வச்சாச்சு. ஸோ காலையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ காலையில் பார்த்தோன்னே என்னோடய கை வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ ரிசல்ட் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பாய்.